6 ஆண்டு காதல், வீட்டில் ஏத்துக்கல, ரொம்ப டிப்ரஷன், இந்த மாதிரி Karthigai Deepam சீரியல் நடிகை Arthika பார்த்தீங்க அப்படின்னா மனம் திறந்து ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Karthigai Deepam சீரியலில் நடிகை அர்த்திகாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக தான் காதல் திருமணம் நடந்துச்சு. அவங்க தன்னுடைய கணவர் குறித்து எந்த தகவலுமே யாருக்குமே சொல்லாத நிலையில் இப்போது Arthika அவர்களினுடைய கணவர் குறித்தும் அவங்களுடைய காதல் குறை குறித்தும் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா அர்த்திகாவே வந்துட்டு பேட்டி ஒன்றில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க காதலிச்சப்போ எதிர்கொண்ட பிரச்சனைகளை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கேரள மாநிலம் கோட்டயத்தை சேர்ந்த Arthika பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் கார்த்திகோட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் இப்போ ஜீ தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Karthigai Deepam சீரியல்லையும் கார்த்திக்கு ஜோடியாக கதாநாயகியாக தீபா அப்படிங்கிற பெயரில் நடிச்சிட்டு வராங்க. ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திட்டு வர அர்த்திகாவுக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ரசிகர்களும் இருக்கிறாங்க. விறுவிறுப்பாக ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற இந்த சீரியலில் ரியா, ரம்யா இந்த மாதிரி புது புது கதாபாத்திரங்கள் என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. இப்போது தீபா அண்ட் கார்த்திகை பிரிக்க ரம்யா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையில் சதி செஞ்சுட்டு வராங்க. டிஆர்பி ரேட்டிங்கில் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா முதலிடத்தையும் பிடிச்சிருக்குது. இதில் தீபா அப்படிங்கிற கேரக்டரில் ரொம்பவே அழகான நடிப்பை Arthika வெளிப்படுத்திட்டு வராங்க. மேலும் கார்த்திக் ராஜ் அண்ட் அர்த்திகாவினுடைய ரொமான்ஸ் அண்ட் காதல் காட்சிகளை பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். நடிகை அர்த்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக திருமணமான நிலையில யூடியூப் சேனல் ஒன்றுக்கு ஃபர்ஸ்ட் டைம் தன்னுடைய கணவரோட சேர்ந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில தங்களுடைய காதல் கதை குறித்தும் பேசியிருக்கல. என்னோட ஊர் கோட்டையம், அவரோட ஊர் கண்ணூர். டிசைனிங்காக எங்கள் ஊருக்கு வந்தார். நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது என்னோட கடைக்கு அடிக்கடி வருவார். ஸோ அப்படி தான் எங்களுக்குள்ள நட்பு ஏற்பட்டுச்சு. நாங்கள் நண்பர்களாக இருக்கும்போதே எனக்கு இவர் மேலே காதல் இருந்துச்சு. ஆனால் நான் வெளியில் சொல்லலை. அப்போது ஒரு நாள் இவர் வேற ஒரு பெண்கிட்ட லவ்வை சொல்கிறது போல் வாட்ஸ்அப்பில் ஆடியோ ஒன்று அனுப்பியிருந்தார். அப்போது எனக்கு கோபம் வந்து இவரோட நம்பரை நான் பிளாக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பல முறை கால் பண்ணி என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். அப்போதான் ரெண்டு பேருமே மனசுக்குள்ளே காதலிக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வெளிப்படையாக காதலிக்க ஆரம்பித்தோம். நான் கிறிஸ்டியன், அவர் இந்து. இதனால் எங்களுக்கு காதலுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் எதிர்ப்பு இருந்துச்சு. எங்கள் குடும்பத்தில் அவரை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அவரோட குடும்பத்தில் பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. இதனால் காதலெல்லாம் வேண்டாம், குடும்பம் தான் முக்கியம், குடும்பத்தை மீறி திருமணம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால பெரிய முடிவெடுத்து ஃபோன் நம்பரை எல்லாமே பிளாக்ல போட்டோம். ஸோ அந்த நேரத்தில் அவருக்கு மன அழுத்தம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாமே போனார். அதுக்கப்புறமா தான் வீட்டில் பேசி ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து பேசினவங்க சினிமாவில் பெரிய இடத்துக்கு வர எது வேணும் அப்படிங்கிறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பிரபலமாகிற வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிற இந்த வாழ்க்கையை நான் மதிக்கிறேன். இந்த வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும், அதுக்கு பணம் தேவையில்லை. பேர் இருந்தால் நாமளாக இருந்தால் போதும். பேசினவங்க சினிமாவில் பெரிய இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பிரபலமாகிற வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிற இந்த வாழ்க்கையை நான் மதிக்கிறேன். இந்த வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும், அதுக்கு பணம் தேவையில்லை, பெயர் தேவையில்லை. நாமளாக இருந்தாலே போதும். நடிகர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்காங்களா என்ன?
பலருமே பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நான் எல்லா வேலையையும் ஒரே மாதிரியாக தான் பார்க்குறேன். சினிமாவில் இருந்தால் மட்டும்தான் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது இல்லை, இந்த மாதிரி சொன்னாங்க. மேலும் பிரபலமாகணும் அப்படிங்கிறதுக்காக பலர் இன்ஸ்டாகிராமில் மோசமான வீடியோக்களை போடுறாங்க. இதை பார்த்து 10 பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் மற்றவங்க இந்த பொண்ணு நல்ல பொண்ணே இல்லை, பல பேர் கூட போயிருப்பா, இந்த மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க. இதனால் பிரபலமாகிறதுக்காக எதை வேணும்னாலும் செய்யக்கூடாது, இந்த மாதிரியாகவும் Arthika பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை ரொம்பவே ஓப்பனாகவும் எமோஷனலாகவும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், நீங்கள் இந்த Karthigai Deepam சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் தீபாவா நடிக்கிற அர்த்திகாவினுடைய நடிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.